தமிழ் திரையுலகில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை விசாரிக்க கமிட்டி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கேரளாவில் ஹேமா கமிட்டி அமைக்கப்பட்டு அதனுடைய அறிக்கை வெளியான நிலையில் கேரள திரையுலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் தமிழகத்திலும் கமிட்டி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் செல்வசூரியன் இணைப்பில் இருக்கிறார். செல்வசூரியன், வணக்கம். கேரளாவில் ஹேமா கமிட்டியை போன்று தமிழகத்திலும் கமிட்டி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் தொடர்பான முழு விவரங்கள்.
கேரளா சினிமாவில் நடைபெறும் அந்த நடிகர்களுக்கான பாலியல் தொல்லை குறித்து விசாரிப்பதற்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த ஹேமா கமிட்டி என்பது அமைக்கப்பட்டு அறிக்கை என்பது முதல்வரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த அறிக்கை என்பது தற்போது சமீபத்துல வெளியாகி பல்வேறு சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கிறது. கேரளா சினிமாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நடிகர்கள் மீது பாலியல் புகார்கள் என்பது கொடுக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில கேரளா சினிமாவில் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சினிமாவிலும் இதே போல பாலியல் தொல்லைகள் நடைபெறுவதாக இங்கு இருக்கக்கூடிய நடிகைகள் தொடர்ச்சியாக அந்த குற்றச்சாட்டுகளை வைத்து வரக்கூடிய ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில வேறொரு வழக்குக்காக இன்று மாநில ம- மகளிர் ஆணைய தலைவி குமாரி விசாரணையில் ஈடுபட்ட போது செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த செய்தியாளர் சந்திப்பின் போது இதுபோல கேரளாவில் ஹேமா கமிட்டி அமைக்கப்பட்டது போல தமிழ்நாட்டிலும் பாலியல் புகார்கள் தொடர்ச்சியாக சினிமா துறையில் வந்து கொண்டிருக்கிறது. அதனை விசாரிப்பதற்காக ஏதேனும் குழுக்கள் அமைக்கப்படுமா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அந்த கேள்விக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நடிகைகளும் வந்து என்னை தொடர்பு கொண்டு கே ஹேமா கமிட்டி போல ஒரு கமிட்டியை வந்து அமைக்க வேண்டும், இங்கும் பாலியல் புகார்கள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அந்த பாலியல் புகார்களை விசாரிப்பதற்காக இந்த கமிட்டி என்பது அமைக்கப்பட வேண்டும் என்கிற வகையில கோரிக்கை வைத்திருந்தார். அந்த கோரிக்கையினை ஏற்று அந்த தமிழகத்தில் நடக்கக்கூடிய அந்த சினிமாவில் நடக்கக்கூடிய அந்த பாலியல் புகார்களை விசாரிப்பதற்காக ஒரு கமிட்டி என்பது அமைக்கப்படுவதற்கான நடவடிக்கை என்பது தமிழ்நாடு மகளிர் ஆணையத்தின் சார்பில் எடுக்கப்பட உள்ளதாக தெரிவித்திருந்தார். அதே போல தமிழகத்தில் பணி செய்யும் இடங்கள், சங்கங்கள் என எங்கு சென்றாலும் அங்கு மகளிருக்கு பாலியல் தொல்லை என்பது ஏற்பட்டால் அதை விசாரிப்பதற்கான முழு அதிகாரம் என்பது மாநில மகளிர் ஆணையத்துக்கு இருப்பதாகவும், அதன் அடிப்படையில தமிழ்நாடு மற்றும் தமிழக சினிமாவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மகளிருக்கு ஏதேனும் பாலியல் புகார்கள் ஏற்பட்டால் அதனை விசாரிப்பதற்காக ஒரு கமிட்டி என்பது அமைக்கப்படும் என மாநில மாநில மகளிர் ஆணைய தலைவி குமாரி தெரிவித்திருக்கிறார். மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி செல்வசூரியன்.